ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்னுடைய அம்மா சமையல் தான். அது வந்து நம்ம மட்டன் சுக்கா தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி கொஞ்சம் சோம்பு, அப்புறம் பட்டை, கிராம்பு இதெல்லாமே போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு நான் அதெல்லாம் நல்லா வந்து பொரிய விட்டதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தக்காளி, வெங்காயம், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் நல்லா போட்டு நல்லா கிண்டிக்கணும். நல்லா கிளறிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த எண்ணெய்லாம் நல்லா திரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கிளறிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த மட்டன் பீஸையும் சேர்த்து அதோடு சேர்த்து நல்லா நம்ம கிளறிக்கணும். இது வந்து மட்டன் சுக்கானால நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய அம்மாவோட சமையல் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அது எல்லாமே நம்ம போட்டு நம்ம இது பண்ணதுக்கப்புறம் அப்புறம் வந்து நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் கரம் மசாலா இது எல்லாமே சேர்த்துக்கணும். அப்புறம் வந்து நம்ம மட்டன் தூளும் சேர்த்துக்கணும். நாங்கள் வந்து ஆச்சி மட்டன் தூள் தான் சேர்த்துருக்கோம் இன்றைக்கி. அப்புறம் வந்து கல் உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அதை நல்லா வந்து கிண்டிக்கணும். நல்லா கிண்டணும். அதுக்கு தேவையான அளவு அப்புறம் வந்து தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா சூப்பராக கிண்டணும். இந்த மாதிரி கிண்டினதுக்கப்புறம் அப்புறம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சமாக நம்ம மட்டன் தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் பத்தலை, அதுவும் சேர்த்துக்கிட்டு அப்புறம் தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி அது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரில் வந்து இதை ஆட் பண்ணிக்கணும். உப்பு டேஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து குக்கரில் ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு நாலஞ்சு ஒரு ஆறு விசில் கூட வச்சுக்கலாம். எங்களுக்கு வந்து இந்த கறி வேகிறதுக்கு ரொம்பவே லேட்டாச்சு. நாங்கள் ஒரு ஏழு எட்டு விசில் வச்சதுக்கப்புறம் நமக்கு இது தேவையான அளவுக்கு நம்ம மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சு இதுனே வந்து நாங்கள் சோறு சாம்பாருக்கு வந்து இதை வச்சு டேஸ்ட்டு பண்ணோம். ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. சோறு நெய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், அப்புறம் வந்து இந்த மட்டன் சுக்கா வச்சு சேர்த்து சாப்பிட்டோம். ரொம்பவே டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. எங்கள் அம்மா சமையல்னால சூப்பராகவே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த மட்டன். இதை பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.